oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த தக்கான்குளம் அருகே திமுக மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ் அவர்களின் அலுவலகம், மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர் அவர்களின் அலுவலகம் திறப்பு விழாவிற்கு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போது வேட்பாளருமான ஜெகத்ரட்சகன் அவர்கள் கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கட்சி பணிகளை சிறப்பாக ஆற்ற வேண்டும் என வாழ்த்தினார். இதில் மாநில சுற்றுச்சூழல் அனைத்து துணை செயலாளர் வினோத் காந்தி, மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், துரை மஸ்தான், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகர செயலாளர் கோபி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், நகராட்சி கவுன்சிலர்கள் அருண் ஆதி, ராதா, வெங்கடேசன், லோகேஸ்வரி, சரத்பாபு, மோகனா, சண்முகம், வழக்கறிஞர் உதயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர் தலைமையில் புதிய அலுவலகத்தில் ஒன்றிய கழக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் அவர்களை அதிகமாக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு மத்திய ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.